ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். அப்போது இன்றைக்கி ஒரு மட்டன் கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு லாங் வீடியோ எடுக்க போகிறோம். அப்போ எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நல்ல என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியாது, என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அப்போது நமக்கு மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக மட்டன் வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ மட்டன் எடுத்திருக்காங்க. இதிலேக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் போடுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குக்கரெல்லாம் நல்லா விசில் வந்தாச்சு, மட்டன் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மசாலா பவுடர் பார்க்கலாம். 1/2 ஸ்பூனு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூனு மட்டன் மசாலா, 2.5 ஸ்பூனு மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுன்னு, சால்ட்டு தேவையான அளவுன்னு, ஆயிலு, பெரிய வெங்காயம் 2 எண்ணம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன வெங்காயம் ஒரு பிடி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பிடி எடுத்திருக்கேன். இந்த பூண்டு எதுக்கு எடுக்கிறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் இந்த பூண்டு வந்து நமக்கு கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணுவாங்க, கொழுப்பு சத்து கம்மி பண்ணுவாங்க, ஜீரண சக்தி ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. 2 எடுத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பிடி கொத்தமல்லி தழை லாஸ்ட்டு போடுறதுக்கு, பெப்பர் பவுடர். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. இனி நமக்கு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதே போல் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா நல்லா சூடாகட்டும். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இதிலேக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். முழுசாக தோல் உரிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இனி நமக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ஒரு கோல்டன் கலரில் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் நமக்கு நல்லா வணக்கி விடலாம். தேவையான அளவுக்கு இது வந்து நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மட்டனில் வந்து சால்ட்டு போட்டு வேவிச்சிருக்கேன். இப்போது இதை வந்து வணங்குறதுக்காக லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இனி நமக்கு இது மசாலா தூளெல்லாம் போட்டுக்கலாம்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இதோட பச்சை ஸ்மெல் போன அளவுக்கு நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். நல்லா வந்து வணங்கியாச்சு. இனி கட் பண்ணி வச்சுக்க தக்காளி போட்டுக்கலாம். அதை வந்து நல்லா வணக்கி தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நமக்கு நல்லா வணக்கி விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வந்தாச்சு. இனி நமக்கு இதில் வேக வச்சிருക്കുന്ന மட்டனை இதுக்கு ஆட் பண்ணலாம். மட்டன் எல்லாம் நல்லா வெந்தாச்சு. நல்லா பாகமான அளவுக்கு வெந்துருச்சு. இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ மட்டன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நமக்கு லாஸ்ட்டு கொத்தமல்லி தழை தூவி அரை ஸ்பூனு மிளகாய்த்தூள், குருமிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நம்மளோட மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்போது என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.